இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அது முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மலையாளத்தில் பிரபல இயக்குனராக இருக்கக்கூடிய கே டி வாசுதேவன் அவர்கள் இன்னைக்கு உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மலையாளத்தில் மூத்த இயக்குநர்களில் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் தான் கே டி வாசுதேவன் அவர்கள். இவரோட இயக்கத்தில் வந்திருந்த பெரும்பாலான படங்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அம்மா, லாட்ரி டிக்கெட், கண்ணூர் டீலக்ஸ், இது மட்டும் இல்லாமல் மம்முட்டி அவர்களோட நடிப்பில் வந்திருந்த மணியாரா, எண்டே காரம் இந்த படங்கள் எல்லாமே பயங்கர ஹிட்டாகி இருந்துச்சு. அண்ட் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருந்தாரு, ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு, எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. இப்படி பன்முகத்தன்மை கொண்ட கே டி வாசுதேவன் அவர்கள் சமீபத்தில் உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுலேயும் இவரை மாதிரியான இயக்குநர்கள்லாம் மலையாள சினிமாவில் ரொம்பவே ரேரான ஒருத்தர். இப்படியாப்பட்ட ஒருத்தர் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மணியாரா படத்தில் நடிச்சிருந்த மம்முட்டி அவர்கள் இந்த ஒரு நியூஸ் கேள்விப்பட்ட உடனேயே அவரோட சோசியல் மீடியா பேஜில் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து ஏகப்பட்ட திரைப்பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே உடல்நலக்குறைவு காரணமாக அவர் அவதிப்பட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வயது மூப்பு காரணமாகவும் அவருக்கு ஒரு சில உபாதைகள் ஏற்பட்டிருக்கு. அண்ட் இந்த ஒரு நிலையில தான் சமீபத்தில் அவர் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இன்னைக்கு ஈவினிங் அவரோட உடல் நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிற தகவலை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மலையாள சினிமாவின் முக்கிய இயக்குநரான கே டி வாசுதேவ நாயர் அவர்களோட இறப்பு மலையாள இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக மாறியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க tamil இண்டஸ்ட்ரியில் ரொம்பவே முக்கியமான இயக்குநர்களில் ஒருத்தர் தான் கே எஸ் ரவிக்குமார். இவர் சமீப காலமாக நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அதில் அவர் சினிமாவை எப்படி எடுத்தார், என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் சமீபத்தில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆக்டர் ரஜினிகாந்த் அவர்கள் வச்சு படையப்பா படம் பண்ணிட்டு இருக்கும் போதும் சரி, படையப்பா படம் பண்ணதுக்கப்புறமும் சரி, ரஜினிகாந்த் சார் அந்த படத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் எதுவுமே பேசலை. ஒரு டைம் ஃபுல் படமும் முடிச்சதுக்கப்புறம் அவரும் மற்றும் அவரோட நண்பர்களோட சேர்ந்து படத்தை போட்டு காட்டணும். படம் போடுறதுக்கு முன்னாடி படம் முடிச்சுட்டு நம்ம வெளில போய் சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் படம் முடிச்சதுக்கப்புறம் அவர் எந்த ஒரு வார்த்தையுமே பேசலை. அப்படியே அவர் நண்பரோட அமைதியாக போயிட்டாரு. உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு, அவருக்கு படம் பிடிக்கல போல, அதனால தான் எந்த ஒரு கமெண்ட்டுமே சொல்லாமல் எந்திரிச்சு போயிட்டாரு அப்படின்னு. அண்ட் உடனடியாக அவருக்கு அடுத்த நாள் கால் பண்ணியிருந்தேன். அப்போ ரஜினிகாந்த் சார் சொல்லியிருந்தாரு, இல்லை இல்லை என்னோட நண்பர்கள் இருந்தாங்க, நீங்கள் அங்கே இருக்கும் போது படத்தில் உள்ள நிறைய குறைகளை சொல்ல மாட்டாங்க, அதனால தான் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம், எனக்கு படம் பர்சனலாக பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்துச்சு. இன்னைக்கு வரைக்குமே ரஜினி சாருக்கும் சரி எனக்கும் சரி அந்த படம் மிகப்பெரிய ஒரு ட்ரேட்மார்க் படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை ரவிக்குமார் அவர்கள் ஒன் பை ஒன்னாக சொல்லி வந்துட்டு இருக்காரு. அண்ட் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய விஷயங்கள் அவர் பிஹைண்ட் the கேமரால இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இந்த இன்டர்வியூஸ் எல்லாமே சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ ரவிக்குமார் சாரோட அந்த ஒரு இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்பவே பிடிச்சிச்சு? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.